கீசு கீசென்னெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ? நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? தேசமுடையாய் திற ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாடல். திருப்பாவையில் 7வது பாடல். அடியார்களை துயிலுணர்த்துகிறாள், திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறாள். அந்த வரிசையில் 6வது முதல் பாடல், 7வதுங்கிறது 2வது பாடல். இந்த பாடலில் பேய்ப்பெண்ணே என்று ஒரு பெண்ணை கூப்பிடுகிறாள். பெண்களுக்கே நாயகி போன்றவளாம். இப்ப இந்த சிற்பத்துல நீங்க பாக்குறீங்களே, ஒரு சிறந்த நாயகியை போல உள்ளாள். அவள் கையில வச்சிருக்கிற அழகு, நிற்கிற அழகு, அந்த முகத்தினுடைய தீக்ஷ்ணமான பார்வை, எதை பார்த்தாலும் நாயக பெண்ணுங்கிறது தெரிகிறது. இதோ இந்த சிற்பத்துக்கு எதிர்த்தாற் போலேயே நாயகனை போன்ற சிற்பங்களும் உள்ளன. நாயக பெண் சிற்பங்கள், நாயகனுடைய சிற்பங்கள், இதெல்லாத்தையும் பார்க்கறச்சேவே இந்த சிற்பங்கள் இவ்வளவு அழகா இருக்கணும்னா அன்னைக்கு இவர்களெல்லாம் என்ன நன்னா இருந்திருப்பார்கள். அந்த நாயக பெண் பிள்ளையை பேய் பெண்ணேன் ஆண்டாள் கூப்பிடுகிறாள். அவளையும் பேய்த்தனமுடையவள். தெரிஞ்சே மறந்துட்டு தூங்கிட்டு இருந்தா அது பேய்த்தனம் தானே. அதுக்காகத்தான் பேய் பெண்ணேன்னு கூப்பிடுகிறாள். பாடலின் கருத்து பார்ப்போம். கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின. இது விடிந்ததற்கு அடையாளம். உள்ள இருக்கிறவள் விடிந்ததா, ஏன் தொந்தரவு பண்ணுகிறீர்கள் என்று கேட்கிறாள். அதோ பறவைகள்லாம் சத்திக்கிறதே, உன் காதுல படலையா? கீச்சு கீச்சு, அதுக்கு பொருள் கிடையாது. ஆனா கீசு கீசுன்னு வலியங்குருவி, அதாவது பரத்வாஜ பட்சிகள்னு சொல்லுவார்கள். அதைத்தான் ஆனைச்சாத்தன்னு தமிழ் கூறியிருக்கிறாள் ஆண்டாள். அந்த பறவைகளெல்லாம் இனிமே ஆகாயத்துல பறக்க போறது. அப்ப பேடையை விட்டு ஆண் பறவைகள் போகணும். இனிமே மத்தியானம் 3 மணியோ 4 மணிக்கோ தான் திரும்பி வர முடியும். அது வரைக்கும் தன் குடும்பத்தினரோட பார்த்து பேச முடியாது. இது அந்த பறவைகளுக்கு வருத்தமா. அதனால போறதுக்கு முன்னேற நிறைய பேசி தீர்த்து கொள்ளும். அரோத்தர் படகுல புறப்பட்டு 3 மாசம் பிரயாணம் போறார்னால் அந்த அளவுக்கு சோறு கட்டி கொண்டு தானே போகணும். தேவையானதெல்லாத்தையும் எடுத்துன்னு போவா. அதை போல இந்த பறவை இப்ப சோறு கட்டிக்கிறதான். நாள் முழுக்க நாம நம்ம பேடைய பிரிஞ்சிருக்கணும். அதுக்காக நிறைய நேரம் அதோட உட்கார்ந்து பேசிப்போம் அப்படின்னு தன் மனைவியோட பறவைகள் பேசுகின்றன. அது பக்ஷிநாதம் இல்லையா? அப்ப காலை விடிந்ததற்கு அடையாளம் இல்லையோ? காலை எழுந்திருந்து கரிய குருவிக்கணங்கள் மாலின் வரவு சொல்லி மருள் பாடுதும் மெய்மகலோ என்று ஆண்டாளுடைய பாசுரம். காலை எழுந்திருந்தால் கரிய குருவிக்கணங்கள் எல்லாம் கண்ணன் வரப்போறார், தயாரா இருங்கோ அப்படின்னு செய்தி சொல்ற மாதிரி. கார்த்தால செய்தித்தாளை பார்த்தா என்னன்னு தெரிஞ்சுப்போமே. அது இந்த சம்பிரதாயத்தை ஆண்டாளை பொறுத்தவரை பட்சிகள் பறவைகள் தான் நமக்கு சொல்லுமா. அப்ப கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தன், உள்ள இருக்கிறவ லேசில ஒத்துக்கல.
அதெல்லாம் சரி, பறவையெல்லாம் சத்தம் போடுறதுன்னு சொல்றீள், அது ஏதோ ஒரு பறவை ரெண்டு பறவை, அதுக்கு தூக்கம் வராது இருந்திருக்கும், அதனால சத்தம் போட்டிருக்கும். எல்லா பறவைகளுமானால் என்று எங்கும் ஆனை சாத்தன், உன் வீட்டு ஆனை சாத்தன் இல்லை, எங்களது மட்டும் இல்லை, ஆகாயம் முழுக்க எங்க பார்த்தாலும் பறவை சத்தம் தானே கேட்கறது. கீசு கீசன் எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின, ஆணும் பெண்ணும் கூடி கூடி பேசுகின்றனவே, அது உனக்கு காதில் படவில்லையா? கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ? பேச்சு அரவம், அரவம்னா ஒலி, அதுகள் பேசிக்கிறது உன் காதில் விழலையோ, கேட்டிலையோ? நீ தூங்கித்தான் போயிட்டே, காதையான்னு திறந்து கேட்க கூடாதா? அப்படின்னா இந்த சத்தம் எல்லாம் உனக்கு காதுல விழுமே. பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. அப்பதான் உள்ள இருக்கிறவ துணுக்கென்று விழித்து கொண்டாள். நம்மை பார்த்து பேய்ப்பெண்ணேன்னு சொல்லுகிறார்களே, காரணம் இருக்கு. நன்னா உனக்கு தெரியும், பாகவதர்கள் பிரபாவமுடையவர்கள், அடியார்கள் பெருமையால தான் நாமே பெருமை பெறுகிறோம், பூவோட சேர்ந்தாத்தான் நாரும் மணக்கும், எல்லாம் தெரியும் உனக்கு. ஆனா தெரிந்தும் உறங்குகிறா போலே கிடக்கிறாய், கூடாது, எழுந்திருந்து வா பேய்ப்பெண்ணே. சரி, எழுந்திருக்கிறோம். ஆனா இது அடையாளம் போராது. இப்ப அடுத்த அடையாளம் சொல்றா, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து. காசு பிறப்பு, இந்த இடத்துல காசுன்னு சொன்னது கழுத்துல போட்டு இருக்கிற அணிகலன்கள், கையில அணிந்து கொண்டிருக்கிற அணிகலன்கள், இதெல்லாம் காசும் பிறப்பும் கலகலப்ப ஒன்னுக்கொன்னு கலகலக்கிறது, அதாவது சத்தம் போடுறது தெரியாது. கழுத்துல போட்டிருக்கிற நகை, நம்ம கையில இருக்கிறதெல்லாம் அப்படியே தயிர் கடைய போனா ஜல்லு ஜல்லுன்னு சத்தம் போடும் இல்லையா, அந்த சத்தத்தை சொல்றா. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து. கை பெயர்த்தல்னா கையை கட்டப்பட்டு நகர்த்தி. ஏன் சார் சுலபமா அந்த ஊர்ல தயிர் கடைய முடியாதானால் தயிர் ரொம்ப கெட்டியா இருக்குமா. கண்ணன் தொட்டு தொட்டு வளர்த்த பசுமாடுகளோ இல்லையோ, அதுகள் கொடுத்த பாலுல தோச்ச தயிர், அதனால கெட்டியா இருக்கும். வடதேசத்துக்கு யாத்திரை போவோம், பிருந்தாவனம், கோகுலம், அயோத்தியா, துவாரகா, அங்கெல்லாம் போறச்சே தயிர் கொடுங்கோன்னு கேட்போம். அவன் உடனே ஒரு இலையையும் ஒரு கத்தியும் எடுப்பா. நமக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கும், ஏது இலை கத்தியிலையா தயிர் கொடுப்பார்னா, கத்தியால அப்படியே பாத்திரத்தில் இருக்கிற தயிரை வெட்டி அதுலேருந்து ஒரு பாலமாட்டம் எடுத்து இலையில வச்சு இதுதான் தயிர் நடுவா. ஓ, இப்படி தயிர் இருக்குமா? நாங்க ஏதோ பாத்திரத்துல தயிர் இருந்தா நமக்கு பழக்கம், அப்படி குனிஞ்சு பார்த்தா நம்ம முகமே தெரியற அளவுக்கு அவ்வளவு தண்ணீரா பார்த்து நம்ம பழகிருக்கோம். ஆனா அங்க போனோம்னா அது கண்ணன் பட்டதோ இல்லையோ, அந்த காலத்துல அப்படித்தானே இருந்திருக்கும். அதனால தயிர் வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. கையை அசைக்கிறதே கஷ்டம், ஏன்னா கெட்டியா இருக்கு தயிர். கெட்டியான தயிரை கடையிறது எவ்வளவு கஷ்டம். அதோட இல்ல, கண்ணனுக்கு தயிரை மோராக்கினா பிடிக்கவே பிடிக்காதான். அவருக்கு வெண்ணெய் பிடிக்கும், பால் பிடிக்கும், நெய் பிடிக்கும், தயிர் பிடிக்கும். ஆனா மோரை கண்டா பிடிக்காது. ஏன்னா மோர்னா தண்ணீர் சேர்த்துட்டோம், அப்ப அது ஏதோ தன்னுடைய உண்மையான தன்மை இழந்துடுத்துன்னு அர்த்தம் இல்லையோ. பச்சை பாலா தான் கண்ணன் சாப்பிடுவார், கெட்டி தயிராத்தான் சாப்பிடுவார். எதுவும் தன்னுடைய தூய்மையான நிலையில அதுக்கு இருக்கணும். மோரார் குடமுருட்டி முன்கிடந்த தானத்தேனுட்டு திருட போற இடத்துல வெண்ணெய் இருந்தா எடுத்து சாப்பிடுவாராம், தயிர் இருந்தா வெட்டி சாப்பிட்டு விடுவாரான், பாலா இருந்தா பாலோட குடத்தோட சாப்பிடுவாரான். எங்கேயானும் மோர் குடத்தை பார்த்தார் உருட்டி விட்டுடுவாரான். அதை கண்டாலே அவர் பிடிக்காது. ஏன்னா தண்ணீர் சேர்த்து கலக்கப்பட்டிருக்கோம் இல்லையோ, கலப்படத்தை கண்டா கண்ணனுக்கு பிடிக்காதுன்னு அப்பவே தெரியுது பாருங்க. இன்னைக்கு நாம அப்படி பண்ணலாமா? பசுமாட்டு மடியிலேருந்து பால் கறக்கிறோம்னா சுத்தமான பாலா கொண்டு போய் கொடுத்தா கண்ணனுக்கு பிடிக்க போறதுன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு தண்ணீர் கலந்து கலந்து அத்தை டைல்யூட் பண்ணி கொண்டு போய் கொடுத்தோம்னா அவருக்கு பிடிக்காதுன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த பாட்டில் காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து, இவா தயிர் கடையிறது கண்ணனுக்கு பிடிக்கல. அதனாலே வந்து வந்து கையை பிடிச்சு இழுப்பறான். எதுக்கா தயிர் கடையிறீள், வேண்டாம் வேண்டான்னு அவளை கட்டிண்டு கட்டின்னு இழுப்பறான் கண்ணன். அவனை தாண்டி அவனை சமாளிச்சுட்டு தயிரை கடையிறது போரும் போருன்னு இருக்கு. அதனாலதான் கைபேர்த்து வாசனருங்கூழ ஆட்சியர். அதுவும் இவா கையை வச்சுன்னு கடையறதுக்குள்ளே இழுத்து கோடால முடிச்சு போட்டு இருக்காளோ இல்லையோ, நீண்ட தலைமுடி, அதை இழுத்து முடிச்சு போட்டு வச்சிருக்கா. அந்த முடிச்சு அவிழ்ந்து போயிடுமா. வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், அவிழ்ந்த தலையிலிருந்து நல்ல வாசனை பரிமளம் அந்த ஊரையே சுத்தி வந்துடுறதான். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. அந்த மத்த வச்சு திரிய கடையச்சே சிலீர் சிலீர்னு சத்தம் வருமே, அது கேட்கலையா? பார்க்கடலை பெருமான் கடைந்த போது எழுந்த ஒலியை விட இந்த ஊர்ல தயிர் கடையச்சே எழுந்திருக்கிற ஒலி அதை விட அதிகமா இருக்குமா. அதனால தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாயக பெண் பிள்ளாய், எங்களுக்கு தலைவி போல இருக்கிறவளே, நீ வந்து எங்களுக்கு நல்லது செய்ய வேண்டாமோ? நாயக பெண் பிள்ளாய், நாயகி முன்னாடி நடந்தாத்தானே தொண்டர்களான நாங்கள் பின்னாடி வர முடியும். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாராயணனை பாட வந்தோம், மூர்த்தியை பாட வந்தோம், கேசவனை பாட வந்தோம் அப்படின்னு நீ கேட்டுக்கொண்டு படுத்திருக்கலாமா? நாராயணன் சொன்னதுனாலே அனைத்துக்குள்ளும் வியாபித்திருப்பவர். அந்தர்பகிஷ்ச தத் சர்வம் வியாபிய நாராயணஸ்திதான்னு சொல்லுகிறோம். உள்ளும் புறமும் எல்லாவிடத்திலும் வியாபித்திருக்கிறார். ஆகவே நாராயணன் நாரங்களுக்கு அயனமா இருக்கார். நாம எல்லாரும் நாரம்னு சொல்லப்படுறோம். பகவான் நம்மை இடுப்பிடமாக கொண்டிருக்கிறார். நமக்கு உள்ள இருக்கிறாரோ இல்லையோ, தண்ணீரை படைத்தார், அதற்குள் இருக்கிறார். பெரிய நீர் படைத்து அங்குறைந்துன்னு ஆழ்வார் பாசுரம். கரந்த இடந்தொறும் இடந்திகழ் பொருள்தொறும் கரந்தெங்கும் பரந்துளன். எல்லாவிடத்திலும் இருக்கிறார். இருக்கிறதுனாலே நமக்குள்ளும் இருக்கிறார். அப்போ நம்ம பண்ற குற்றத்தெல்லாம் ஏத்துண்டு தானே உட்கார்ந்துருக்கார். அந்த குணத்துக்கு தான் வாத்சல்யம்னு பேர். நாராயணன்னு சொல்லச்சேவே நம் குற்றத்தை கண்டுகொள்ளாமல் ஏற்றுக்கொண்டு அதையே நன்மை என்றெண்ணி நம்மையும் ஏற்றுக்கொள்ளுபவர் நாராயணன். மூர்த்தி, அந்த நாராயணனே தான் ஒரு திருமேனி வடிவத்தோடு வருகிறார்.
மூர்த்தின்னு சொன்னா ஒரு விக்கிரக வடிவம். அதோட நம்ம பக்கத்துல இருக்கார், நாம போற கோவில்கள் எல்லாம் இருக்கார். நாம எவ்வளவு தாழ்ந்தவர்களா இருந்தாலும், அவர் எத்தனை உயர்ந்தவரா இருந்தாலும், இந்த தாழ்ந்த கண் கொண்டு நாம தரிசனம் பண்ற அளவுக்கு அவர் மூர்த்தியா வந்திருக்காரு. அதைத்தான் மூர்த்தின்னு சொல்றா. சகல மனுஜ நயன விஷயதாங்கதான்னு சொல்லுவார்கள். அனைத்து கண்களுக்கும் நன்னா படும்படிக்கு. பெரிய பெரிய யோகிகளுடைய கண்ணுக்கே படாத பெருமான் நம்ம போன்ற தாழ்ந்தவர்களுடைய கண்ணுக்கும் படுறாருன்னா அப்ப எவ்வளவு சௌசீல்யம் இருக்க வேண்டும். அதைத்தான் மூர்த்தின்னு கூறினாள். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. கேசின்னு ஒரு அசுரன், இவன் தான் கோகுலத்துக்கு கடைசியா வந்தவன். முதல்ல வந்தவள் பூதனா, கடைசியா வந்தவன் கேசி. ஆறாம் பாட்டு ஏழாம் பாட்டுக்கு ஒரு தொடர்பு பாருங்க. ஆறாம் பாட்டிலே பூதனா சம்ஹாரம் சொல்லப்பட்டது, அதாவது பெய்மல நஞ்சுண்டுன்னுட்டு. ஏழாம் பாட்டிலே கேசிய கொன்றான் கேசவன்னு சொல்லுகிறாள். அப்ப ஆறாம் பாட்டிலேருந்து ஏழாம் பாட்டுக்குள்ளே முதல்ல வந்ததுலேருந்து கடைசி வந்தது வரைக்கும் சொன்னதுனாலே இந்த ரெண்டு பாசுரங்களிலேயே பாகவத புராணத்தினுடைய அனைத்து கருத்தையும் ஆண்டாள் கூறினாள்னு கொள்ள வேண்டும். தொடக்கமும் முடிவும் இருந்ததுனால் நடுவில் இருக்கிறது சேர்ந்துதான் அர்த்தம் சொல்லுவார்கள். அப்ப கேசவன் சொன்னால் கேசி குதிரமுகத்தில் வந்த அசுரன், அவனை அழித்தான் கண்ணன். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. இதை சொல்றச்சே அவ துணுக்குன்னு எழுந்திருக்கணுமா. ஏன்னா கடைசி அசுரன் கேசி வரச்சே நாரதரே பயந்து போயிட்டார். ஓ, ஜகத்தே அஸ்தமிச்சுடும் போல் இருக்கே, இந்த குதிரை வடிவத்துல வருகிற அசுரன் கண்ணனை கொண்டுடுவான் போல் இருக்கே என்று பயந்து கொண்டு வந்தார். இவர் பயந்து ரெண்டு வார்த்தை பேசுறதுக்குள்ளே அந்த குதிரையை சுழட்டி அடித்தான் கண்ணன். அது இறந்து கீழே விழுந்தது. அப்புறம்தான் நாரதர் மூச்சே விட்டார். நாரதர் போன்ற யோகிகள் ரிஷிகள் அவர்களே பயந்திருக்கணும்னா நம்ம கோபிகை எவ்வளவு பயந்திருக்கணும். உடனே எழுந்திருந்து வர வேண்டாமோ? வராம இருக்கியே. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, அந்த வார்த்தையை கேட்டுன்னுட்டும் உள்ள படுத்துட்டு இருக்கியே, இதான அவன் கிருஷ்ண பக்தி. அவனுக்கு ஒரு ஆபத்துன்னா நீ எழுந்து வர வேண்டாமா? 14,000 ராட்சசர்களை ராமன் ஒருத்தனாக அழித்தான். அதை பார்த்துட்டு ராமன் திருமேனி முழுக்க ரத்தமா கொட்டுறது. பார்த்த சீதை என்ன சொல்றாள்? பார்த்த தந்திருஷ்டா சத்ருஹந்தாரம் பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. ராமனை கண்டாள். தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ கிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. ஓடி வந்து ராமனை அணைச்சிக்கலையா? ராமனுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்து வந்து அணைத்தாளே, அதை போலே கண்ணனுக்கு ஒரு ஆபத்துன்னா பெண்ணே நீ போய் அணைக்க வேண்டாமோ? பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திற. அவளுக்கு ரொம்ப தேஜஸ். தேஜஸ்ன்னா ஒளி, முகம் பிரகாசமா இருக்குமா. நிறைய யோகிகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அவர்களுக்கு முகத்துல ஒரு தனி ஒளி இருக்கும். பிரம்ம தேஜஸ்ன்னு சொல்லுவார்கள். பெருமான உள்ள நினைச்சு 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 அதனால் அவர்கள் உள்ளமே ஒளியோட இருக்கு, முகம் பிரகாசமா இருக்கு. என்ன வயசானாலும் முகத்துல இளம மாறவே மாறாது. அப்படிப்பட்டவதான் இந்த பெண்.
அதனாலதானே நாயக பெண் பிள்ளாய்னு கூப்பிட்டுருக்கா. அந்த தேஜஸ நீ ஏன் கதவு போட்டு தடக்கிற? வா, தேசமுடையாய் திற, உன்னுடைய தேஜஸ ஒளிய நாங்க சேவித்துக் கொள்கிறோம், உன் பிரம்ம தேஜஸை எங்களுக்கும் கொடு, எல்லாருமா சேர்ந்து போவோம் என் ஆண்டாள் பிரார்த்திக்க, நாயக பெண் பிள்ளை அதாவது பேய்ப்பெண் அவளும் இந்த கதவை திறக்க இந்த கோட்டியில் சேர்ந்து அனைவருமாக அடுத்த திருமாளிகையை எழுப்புவதற்கு, அந்த பெண்ணை எழுப்புவதற்கு போனார்கள்னு சரித்திரம். அதை நாளை காத்திருந்து கேட்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.